நாளைய தலைமுறை நலம் வாழ, நலம் வாழ, குழந்தைகள் மங்கையர் வாழ்வெல்லாம் வளம் சூழ, ரத்த சோகை இல்லா நாடு மலர வேண்டும்.
ஸ்கூலுக்கு ஒரு நாள் கூட லீவ் போடாம வந்ததுக்காகவும், படிப்புல எல்லா பாடத்திலயும் கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்தது மட்டும் இல்லாம எல்லா விளையாட்டு போட்டியிலயும் சிறப்பா விளையாடினதுக்காக இந்த வருஷம் Student of the Year award நம்ம இனியாவுக்கு. கமான் இனியா. என்னோட வெற்றிக்கு காரணம் ஆல்பன்டோசல் மாத்திரைய வருஷத்துக்கு 2 தடவை எடுத்துக்கிறதுனால எனக்கு குடல் புழுக்கள் தொந்தரவு இல்ல. நான் ஆரோக்கியமா இருக்கேன்.
தேசிய குடல்புழு நீக்க நாள் ஆகஸ்ட் 23ஆம் தேதி அன்று அனைத்து பள்ளிகள், கல்லூரிகள், சுகாதார நிலையங்கள், அங்கன்வாடி மையங்களில் 1 முதல் 19 வயதுள்ள இரு பாலருக்கும் 20 முதல் 30 வயதுள்ள பெண்களுக்கும் குடல்புழு நீக்குவதற்கான அல்பண்டசோல் மாத்திரை வழங்கப்படுகிறது. இதனை தவறாமல் உட்கொள்வோம். குடல்புழு தொற்றினை நீக்குவோம். ஆரோக்கியமான குழந்தைகளை உருவாக்குவோம்.
இரத்த சோகை இல்லாத வளமான தமிழ்நாட்டை உருவாக்குவோம்.
பொதுநலன் கருதி வெளியிடுவோர் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, தமிழ்நாடு.